மண்டியிடாத மானத்தோடும் வீழ்ந்து விடாத வீரத்தோடும் கட்டிடக்கலைக்கு பெயர் போன செட்டிநாட்டு மண்ணில் தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்புகின்ற முகமாக எழுச்சியும் புரட்சியுமாக இந்த பாராளுமன்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற காரைக்குடி சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் அமைப்பாளர்களே, பொறுப்பாளர்களே, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய மூத்தவர் அண்ணன் கரு சாயல்ராம் அவர்களே, எனக்கு முன்பாக எழுச்சி உரை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய மூத்தவர்களே, இந்த நிகழ்விற்காக கடந்த ஒரு வார காலமாக உழைத்த நாம் தமிழர் கட்சியின் அமைப்பாளர்களே, பொறுப்பாளர்களே, அனுமதி தந்து பாதுகாப்பு பணியை செய்து கொண்டிருக்கின்ற எப்போதும் எங்கள் போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய காவல்துறை அதிகாரிகளே, ஆங்காங்கே நின்றபடி இருசக்கர வாகனங்களில் அமர்ந்தபடி எங்கள் பேச்சுக்களுக்கு செவி கொடுத்துக் கொண்டிருக்கின்ற புதுவயல் பகுதிவாழ் தமிழ்தாய் சொந்தங்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் செந்தமிழன் சீமானின் தம்பி திருப்பூர் சுடலையின் எழுச்சியும் புரட்சியுமான மாலை வணக்கங்கள். பாராளுமன்ற தேர்தல் பரப்புரை கூட்டத்தை இந்த இடத்தில் நாங்கள் நடத்துகிறோம். பேரன்புமிக்க பெற்றோர்களே, மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பலரும் எங்களை பார்த்து கேட்கின்ற முதல் கேள்வி, நாம் தமிழர் கட்சி என்ன அவ்வளவு பெரிய கட்சியா? seeman எல்லாம் இந்த மண்ணை ஆண்ட தற்போது எதிர்கட்சி திமுகவில் தான் 20 பேரை நிறுத்துவதற்கு ஆள் இல்லாமல் 20 பேர் சேர்ந்த கூட்டணியை அவர்கள் போட்டிருக்கிறார். அதே போல 46 ஆண்டு காலம் தமிழக அரசியல் வரலாற்றில் கோலாட்சிய எதிர்கட்சிகளின் கண்களில் விரலை விட்டு ஆட்டிய 34 ஆண்டுகளுக்கு பின்பாக தொடர்ச்சியாக 10 ஆண்டு காலம் தமிழகத்தை ஆள்வதற்கு வாய்ப்பு பெற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொஞ்சம் வளர்ச்சி, அதாவது 21 பேரை நிறுத்துவதற்கு அதிமுகவில் ஆட்கள் இருக்கிறார்கள். பாவம் 19 தொகுதியில் நிறுத்துவதற்கு அதிமுகவிலே ஆள் இல்லை, கூட்டணி போட்டிருக்கிறார். என் அன்பு மக்கள், நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தேர்தல் என்பது என்ன? 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த ஆட்சியும் நமக்கான காட்சியும் மாறுவதற்கு நம் கையில் கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பு இந்த தேர்தல். சட்டங்களின் ஆன்மா என்ற புத்தகத்தை எழுதிய ஆக சிறந்த தத்துவவாதி மாண்டெஸ்கியூ சொல்றான், என்ன சொல்றான்? தேர்தல் என்பது ஒரு வாக்காளர், அந்த நாட்டின் குடிமகன் இந்த நாட்டை ஆளப் போகிறோமா அல்லது அடிமையாக வாழப் போகிறோமா என்பதை முடிவு செய்வதற்கு கிடைத்த வாய்ப்பு தான் தேர்தல் என்று சொல்கிறார். நடக்க இருக்கின்ற தேர்தல் என்பது அன்பு மக்களே உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த நாடு விடுதலை பெற்று, இந்த தேசம் விடுதலை பெற்று சந்திக்க இருக்கின்ற 17வது பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற தேர்தல். நாடு சந்தித்த முதல் தேர்தலில் அன்பு மக்களே, ஒரு வாக்காளன், ஒரு இந்திய குடிமகன் தேர்தல் அலுவலகத்திற்குள் வந்து, வாக்குச்சாவடிக்குள் வந்து வாக்களித்து விட்டு செல்வதற்காக இந்த தேசம் செலவு செய்த தொகை வெறும் 30 பைசா. எப்போது? இந்த நாடு சந்தித்த முதல் தேர்தல். அதுவே அன்பு மக்களே, கடந்த 2014 பாராளுமன்ற தேர்தலில் ஒரு வாக்காளர் வாக்கு செலுத்துவதற்காக இந்திய தேசம் செலவழித்த தொகை எவ்வளவு தெரியுமா? 41 ரூபாய். 41 ரூபாய். அப்படி அந்த பணம் யாருடைய பணம்? நம்முடைய பணம். நான் கஷ்டப்பட்டு கருமாயப்பட்டு வயக்காட்டுல உழைச்சு மூட்டை தூக்கி ஆடு மேய்ச்சி ஆட்டோ ஓட்டி நான் சம்பாதித்து கட்டிய வரி பணத்துல நம்மை ஆளப்போவது யார் என்று நாம் வாக்கு செலுத்துவதற்காக இந்த நாடு செலவு செய்கின்ற தொகை ஒரு வாக்காளனுக்கு 41 ரூபாய் கடந்த தேர்தலில். இந்த வருகின்ற தேர்தலில் குறைந்தபட்சம் 60 ரூபாயை தாண்டும் என்று அமெரிக்காவுடைய ஆய்வு சொல்லுது, ஐநாவுடைய ஆய்வு சொல்லுது. அப்படிப்பட்ட தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். இந்த நாட்டோட முதல் பிரதமர் தெரியும்ல, எல்லாருக்கும் தெரியும். நாட்டோட முதல் பிரதமர் யார் என்று கேட்டால் குழந்தைகளின் மாமா, நாட்டு குழந்தைகளால் செல்லமாக மாமா என்று அழைக்கக்கூடிய குழந்தைகளின் மாமா நேருதான் இந்த நாட்டின் முதல் பிரதமர். அன்பு மக்களே, அதே போல இப்போது வரை இந்த நாட்டின் கடைசி பிரதமர் யார் என்று கேட்டால் கார்பரேட் கம்பெனிகளின் மாமா நரேந்திர மோடி என்றுதான் நாம் பதிவு செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட மோடிக்கு எதிராக அந்த ஆட்சியை தூக்கி துடைத்து தூர எறிந்துவிட்டு ஒரு தூய ஆட்சியை, நமக்காக பேசுகின்ற ஒரு ஆட்சியை இந்த மண்ணில் கொண்டு வர வேண்டும் என்று நெஞ்சம் நிறைய கனவை தூக்கி சுமக்கிற பிள்ளைகள் சீமானின் தம்பிகள் வாக்கு கேட்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை இந்த இடத்தில் பெருத்த சிரமத்திற்கு மத்தியில் நாங்கள் நடத்துகிறோம். தயவு செய்து அதிக நேரம் அல்ல, 30 நிமிடம், 30 நிமிடம் உங்களின் பொன்னான நேரங்களை எங்களுக்கு தந்து எங்கள் பேச்சுக்களை நீங்கள் கேட்க வேண்டும். இங்க தெளிவாக கவனிச்சு பாருங்க அன்பு மக்களே, இந்த அரசியல் என்பது ஆக சிறந்த கேவலமாக மாறி போய்விட்டது. பல பேர் சொல்லுவான் அரசியல் ஒரு சாக்கடை, அரசியல் ஒரு சாக்கடை. அரசியல் சாக்கடை தான், அதை பூக்கடையாக மாற்றப் போவதையா? அதுதானே கேள்வி. இந்த திமுகவும் அதிமுகவும் செய்கின்ற அரசியல் சாக்கடையை விட கேவலமான அரசியல். கூட்டணிகளை பாத்தீங்கல்ல, நேற்று வரை எலியும் பூனையுமாக சண்டை போட்டவர்கள் எல்லாம் இன்று கட்டிப்பிடித்துக் கொள்கிறார்கள்.
வாக்குறுதிகளை மாற்றிக் கொள்கிறார்கள், ஒப்பந்தம் போடுகிறார்கள், இடங்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். நேற்று வரை காரி துப்பிய ஒரு தலைவரை இன்னொரு கட்சியின் தலைவர் அவரை போல உண்டா என்று புகழ்கிறான். வெக்கமா இல்லை? நான் எதுக்கு மறைச்சு பேசுறேன்? வெளிப்படையாவே நான் பேசுறேன், வெளிப்படையா சொல்றேன். என் அன்பு மக்களே, உங்களுக்கு தெரியும், கடந்த தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி யார் சொன்னது? ஐயா ராமதாஸ் அவர்கள் சொன்னாரா இல்லையா? உங்களுக்கு தெரிந்திருக்கும். யாருக்காவது சந்தேகம் இருந்தால் கூட்டம் முடிந்தவுடன் செல்போன்ல இருக்கிற வீடியோவை ஆதாரமா தருவதற்கு நாங்கள் தயார். என் அன்பு மக்களே, தெளிவா கேளுங்க. கடந்த காலங்கள்ல ஐயா ராமதாஸ் அவர்கள் சொன்னா என்ன தெரியுமா சொன்னா? பார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் கார் உள்ளளவும் பைந்தமிழ் உள்ளளவும் ஒருபோதும் திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை. ராமதாஸ் சொன்னாரா சொல்லலையா? சொல்லுங்க. அப்ப இப்ப எந்த முகத்தை வைத்துக் கொண்டு அதிமுக கூட்டணி போட்டாரே? ஏன்? கேவலம் பதவி, கேவலம் 7 சீட்டு, 7 சீட்டு. இதை அன்புமணி ராமதாஸ் சொன்னா என்ன தெரியுமா சொன்னாரு? 100 விழுக்காடு அல்ல, 101 விழுக்காடு. நான் உறுதியாக சொல்கிறேன், இனி திராவிட கட்சிகளோடு கூட்டணி ஒருபோதும் கிடையாது. அன்புமணி ராமதாஸ் சொன்னாரா சொல்லலையா? அப்ப எந்த முகத்தை வைத்துக் கொண்டு தைலாபுரம் தோட்டத்தில் விருந்து பரிமாறீர்களே நீங்க, வெக்கமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. இந்த மண்ணின் நலனை விட, மக்களின் நலனை விட கேவலம் மந்திரி பதவி உங்களுக்கு பெருசா போயிடுச்சாலே அன்புமணி என்ன? அப்படியா? அவர்தான் ஒவ்வொரு ஆண்டும் நிழல் பட்டியல் தயாரிச்சாரு. இதை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கவர்னரை சந்தித்து அறிக்கை கொடுத்தார். எப்படி? அதிமுகவின் அமைச்சர்கள் 22 பேர் மேல ஊழல் குற்றச்சாட்டு ஆதாரத்தோட போய் அறிக்கை கொடுத்தாரு அன்புமணி ராமதாஸ். இப்ப அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாம் என்னாச்சு? என்னாச்சு? ஸ்டாலின் சொல்றாரு, மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் சொல்கிறார், அதிமுக பாமக கூட்டணி அது ஒரு தவறான கூட்டணி, ராமதாசுக்கு சூடு சொரணை இல்லை. ஸ்டாலின் சொல்றாரு. நாங்க அதான் சொன்னோம், கேவலம் சூடு சொரணை இல்லாத ஸ்டாலினே உங்க திமுகவோட கூட்டணி வைக்கலையே, வேற யார் வைக்க போறாங்க? வேற வைக்க போறாங்க சொல்லுங்க பாப்போம். மாறுகிறது. எந்த ஒரு தலைவனையும் விமர்சிப்பதற்கு எந்த தலைவனுக்கும் தகுதி இல்லை, தகுதி இல்லை. இப்ப நான் பேசுற பிரச்சனையை திமுக பேச முடியுமா? நீ யோசிச்சு பாருங்க. இப்ப நாங்கள் கூட்டம் போட்டதை போல நாளை திமுக அந்த இடத்துல கூட்டம் போட்டு அதிமுகவும் பாமகவும் இணைந்தது தவறு என்று பேச முடியுமா? கீழே இருக்கவன் கேட்பான், என்ன கேட்பான்? ஐயா ராஜா, அப்ப நேற்று வரைக்கும் உங்களை காரி துப்பி கழுவி ஊத்திய வைகோ இன்னைக்கு உங்க கூட கூட்டணி போட்டாரு எப்படியான்னு கேட்டா தூக்கு போட்டு தான் சாகணும். தூக்கு போட்டு. வைகோ பேசலையா? அவர் பேசாத பேச்சா? அவர் பேசாத பேச்சா?
தன்மானம் உள்ள எந்த தமிழரும் திமுகவோடு ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டான். வைகோ பேசினாரா இல்லையா? கடந்த காலங்களில் ஈழத் தமிழருக்கு துரோகம் செய்த காங்கிரசோடும் திமுகவோடும் தன்மானம் உள்ள எந்த தமிழரும் கூட்டணி வைக்க மாட்டான் வைகோ பேசினாரே. அப்ப இப்ப போய் சேர்ந்தீங்களே, வாயை கொப்பளிச்சிட்டீங்களா? வாயை கொப்பளிச்சிட்டீங்களா? கால கொடுமை. நாங்க கூட மோடி ஆட்சி சரியில்லை, இந்த மோடி ஆட்சி துடைக்கப்பட வேண்டியது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒருவேளை மோடியின் எதிர்ப்பு அலை வீசி திமுகவும் காங்கிரஸ் கூட்டணியும் வெற்றி பெற்றுடுமோ ஜெயிச்சுடுமோன்னு பயம்தான் எங்க அண்ணன் வைகோனனுக்கு ஒத்த சீட்டு நீங்க எப்ப கொடுத்தீங்களோ உங்கள் மொத்த சீட்டும் காலியாகி போய்விட்டது, எங்களுக்கும் தெரிந்து போய்விட்டது, முடிஞ்சு. நான் ஸ்டாலின் தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? வைகோ, என் அண்ணன் வைகோ எனக்கு துணையாக இருப்பார்னு ஸ்டாலின் பேசுறாரு. நாங்க தான் நினைக்கிறோம் உங்களுக்கு துணையா இருக்க போறாரா இல்ல வினையா இருக்க போறாராங்கிறத தேர்தல் முடிவு சொல்லணும். ஸ்டாலின் என்ன தேர்தல் முடிவு சொல்லும். அப்படிப்பட்ட நபர். அப்ப எதற்காக இந்த கூட்டணி? எதற்கு இந்த பதவியை பிடிக்க வேண்டும், இந்த அதிகாரத்தை சுவைக்க வேண்டும், இன்னும் கோடி கோடியாக கொள்ளையடிக்க வேண்டும், ஏற்கனவே கொள்ளையடித்த பணத்தை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். அதற்கெல்லாம் இவர்களுக்கு பதவி தேவைப்படுது. பதவி, அந்த பதவியை பெறுவதற்கு எவன் காலில் விழுந்தாலும் தவறில்லை, எதுவும் தவறில்லை. அப்படித்தானே? அப்படித்தானே? இந்த மண்ணின் மகன் மரியாதைக்குரிய ஐயா ப. சிதம்பரம் அவர்கள் பக்கத்தூர்காரரு. நீங்க யோசிச்சு பாருங்க, கடந்த முறை அந்த காரைக்குடியில போட்டாங்க, என்ன ஊர்னாரு அந்த போட்டோங்க. கடந்த முறை கூட்டத்துக்கு வந்த காரைக்குடி தொகுதி, அப்போ இதை தான் நான் பதிவு செஞ்சேன், திரும்ப திரும்ப பதிவு செய்யறேன். இந்த அன்பு மக்களை, தமிழ்நாட்டில் மொத்தம் 234 தொகுதி. அந்த 234 தொகுதியில நம் இனத்தை கருவறுத்த காங்கிரஸ் கட்சிக்கு நாம் கொடுத்த 8 தொகுதிகள்ல ஒரு தொகுதி இந்த காரைக்குடி தொகுதி. உள்ளந்தோட நான் சொல்றேன், காரைக்குடி மண்ணில் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களித்த ஒவ்வொரு தமிழனும் தன் கையை கரிக்கட்டை வச்சு எரிப்பதை தவிர ஒரு வழியே இல்லை. மறந்து போய்விட்டோமா அன்பு மக்களே? நாம் மறந்து போய்விட்டோமா? இதே காங்கிரஸ் கட்சி, இதே கட்சி தான் 2009 பத்தாண்டு காலத்துக்கு முன்பாக ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் ஒற்றை நொடியில் 2 லட்சம் தமிழனை, அப்பாவி தமிழனை கொன்று குவித்தது யார்? இந்த காங்கிரஸ் கட்சி தானே, இவங்க தானே. காரணம் யார்? ஐயா ப. சிதம்பரம் தானே. நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஈழத்தமிழரை கொண்டது காங்கிரஸ் கட்சி. அதன் தலைவர் யாரு? சோனியா காந்தி. அவர் யாரு? இத்தாலியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு நபர். அவ்வளவுதான், அவ்வளவுதான். இந்த அன்பு மக்களே, என் இனம் செத்த போது அதற்கு காரணமாக இருந்தது காங்கிரஸ் கட்சி. அந்த கட்சியின் தலைவர் சோனியா காந்தி யார்? எனக்கு அவங்க யாரோ ஒருத்தர், யாரோ ஒருத்தர். ஆனா இந்த மண்ணின் மகன் ப. சிதம்பரம் யார்? என் பெரியப்பன், என் சித்தப்பன். அப்படித்தானே? அப்ப நாங்கள் கேட்பது? என் இனத்தை கருவறுத்த சோனியா காந்தி எனக்கு யாரோ ஒருவர். அவர் என்னை கொண்டதில் ஆச்சரியம் இல்லை, என் அக்கா தங்கச்சியை கெடுத்ததில் ஆச்சரியம் இல்லை, சோனியா காந்தி செய்ததில் ஆச்சரியம் இல்லை. ஆனால் என்னை போல தமிழ் பேசிக் கொண்டு என் பெரியப்பனாக இருக்கின்ற ப. சிதம்பரம் நீங்கள் செஞ்சது தப்பா தப்பு இல்லையானே சொல்லுங்க. அப்போது அவர் யாரு? சாதாரண நபர் அல்ல, நிதி அமைச்சர். தமிழ்நாட்டுக்கு அல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவிற்கே பணத்தை திட்டமிட்டு வழங்குகின்ற நிதி அமைச்சர் ப. சிதம்பரம் நினைத்திருந்தால், ஐயா நினைத்திருந்தால், ஒரு வார்த்தை மிக வலிமையாக பதிவு செய்திருந்தால் அந்த போரை தடுத்திருக்கலாம். இன்னமும் பல பேர் சொல்லுவான், seeman கட்சிக்காரன் போரை பத்தியே பேசுறான், ஈழத்தை பத்தியே பேசுறான். பேசுவான். சீமானும் அவன் தம்பிகளும் திரும்ப திரும்ப போரை பற்றி பேசுவோம், பேசிக்கொண்டே இருப்போம். உங்களுக்கு கேட்க விருப்பம் இருந்தா நின்று கேளுங்க, விருப்பம் இல்லையா கடந்து போங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அந்த ஒன்றிய நண்பு மக்களே, ஈழத்தை பற்றி பேசுகிறோம், ஈழத்தை பற்றி பேசுகிறோம் என்று இன்று பேசுகிற நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மிக சரியாக இன்னும் சில ஆண்டுகளில் நீங்களே சொல்வீர்கள், சீமானும் அவன் தம்பிகளும் ஈழத்தை பற்றி பேசி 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 பேசியே நாட்டை அடைந்தார்கள், ஈழத்தை அடைந்தார்கள் என்று நீங்கள் சொல்லுவீர்கள். நிச்சயம் நாங்கள் செய்வோம். 2 வயது பிள்ளைங்க, 2 வயது பிள்ளை, அப்பாவி தமிழ் தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்ததை தவிர எந்த பிழையும் செய்யாத 2 வயது பிள்ளையை தலைகீழாக தொங்க விட்டு 2 கால்களையும் பிடித்துக் கொண்டு தலையை சுற்றி தரையில் அடித்துக் கொன்றான் சிங்களவன். அந்த பிள்ளை செய்த பாவம் என்ன? தமிழனுக்கு பிறந்ததை தவிர வேறு என்ன பாவம் செஞ்சது? ஒன்றல்ல இரண்டல்ல, 1.75 லட்சம் தமிழன் அந்த பலியாகி போனானே. காரணம் யார்? இந்த காங்கிரஸ் கட்சி, இந்த கை சின்னம். அதற்கு காரைக்குடியில நாம ஓட்டு போட்டிருக்கோமே அன்பு மக்களே, நமக்கு வெக்கமா இருக்கு, வெக்கமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டின் அத்தனை பிரச்சனைகள் அத்தனைக்கும் காரணம் மத்தியில காங்கிரஸ், பாஜக, தமிழ்நாட்டில திமுக, அதிமுக. வேற என்ன? வேற என்ன? 50 ஆண்டு காலம் அன்பு மக்களே, இந்த நாடு விடுதலை பெற்று 50 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக.